ஓம் ஸ்ரீ சாய்ராம். மே இருபத்தி ஏழு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இறை வழிபாட்டில் மலரை அர்ப்பணிப்பதைப் போல ஒவ்வொரு செயலையும் இறைவனது திருப்பாதத்தில் அர்ப்பணிக்கும் மனப்பாங்கினை கடைப்பிடியுங்கள். ஒவ்வொரு மூச்சையும் இறைவனுக்கான அர்ப்பணமாக ஆக்குங்கள். பேரிடர்களால் மனம் தளராதீர்கள். அவற்றை இறைவனின் அருளாக கருதுங்கள். ஒரு மனிதன் விபத்தில் தன் கையை இழந்துவிட்டால் இறைவனின் அருளே தனது உயிரை காப்பாற்றியது என்று நம்ப வேண்டும். இறைவனின் சங்கல்பம் இன்றி எதுவுமே நடப்பதில்லை என்பதை நீங்கள் உணரும் போது நிகழும் ஒவ்வொரு செயலிற்கும் மதிப்பு கூடுகிறது. உங்கள் புழக்கடையில் இருக்கும் ஒரு கொடியை நீங்கள் துச்சமாக நினைக்கலாம். ஆனால் அந்த வழியாக வரும் ஒரு சாது அது பாம்பின் விஷத்தை முறிக்கவல்ல ஒரு அரிய மூலிகை என்று சொல்லிவிட்டால் நீங்கள் அதை சுற்றி ஒரு வேலி அமைத்து சிறுவர்கள் விளையாட்டுக்கு கூட அதன் இலைகளை பறிப்பதை அனுமதிக்க மாட்டீர்கள். இறைவனே அனைத்திற்கும் காரணமும் ஆதாரமும் ஆவான் என்று அறியும் போது நீங்கள் அனைவருடனும் பணிவாகவும் மரியாதையாகவும் நடந்து கொள்வீர்கள். அந்த பாதையே உங்களை விரைவாக இலக்கிற்கு இட்டுச் செல்லும். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி இருபது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு. அனைத்து செயல்களையும் இறையர்ப்பணமாக செய்யுங்கள். சிலவற்றை என்னுடைய பணி என்றும் சிலவற்றை இறைவனுடைய பணி என்றும் பாகுபடுத்தி பார்க்காதீர்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.